Hi friends, நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து எப்படி டிபார்ட்மெண்ட்ஸ் ஃபில்லப் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து விஏஓ ஜேஏக்கு வந்து இந்த மாதிரி டேஸில் வந்து மேக்ஸிமம் இப்படி தான் ஃபில் ஆகும் அப்படின்னு போட்டிருந்தோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து மூணு ப்ரிஃபரன்ஸாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன், ரெவென்யூ, ரூரல் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டு. செக்ரட்டரியேட்டை ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று செக்ரட்டரியேட், இன்னும் செக்ரட்டரியேட்டில் ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பிரிப்பாங்க. பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷனில் மொத்தம் பதினாலு வேகன்சிஸ் இருக்குது. ரெவென்யூவில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட்டில் இரநூத்தி எண்பத்தி நான்கு வேகன்சிஸ். லோக்கல் ஃபண்ட் ஆடிட் அப்படின்னா வெறும் பதினஞ்சு வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. செக்ரட்டரியேட்டுக்கு வந்து டோட்டலாக வந்து டூ not five vacancies கொடுத்துருக்காங்க. செக்ரட்டரியேட் ஃபைனான்ஸ் அப்படின்னா ஃபார்ட்டி டூ. இதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கமர்ஷியல் டேக்ஸ் அப்படின்னா நமக்கு சிக்ஸ்டி எயிட் போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. டவுன் பஞ்சாயத்து வந்து வெறும் ஏழே ஏழு போஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் தேர்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் செவன்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க. ஹிந்து ரிலீஜியஸ் வந்து தேர்ட்டி ஃபோர். ட்ரெஷரிக்கு நம்ம வெறும் இருபத்தேழு வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு வந்து பாருங்கள், ஹைவேஸ் வந்து twenty five, employment and training வந்து forty two, school education, college education வந்து டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க. கோஆப்ரேட்டிவ் வந்து thirty seven, medical and rural health அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ், டூரிசம் வந்து டூ வே டூ தான். நெக்ஸ்ட் வந்து பப்ளிக் லைப்ரரிஸ் அப்படின்னா ten, Chennai metropolitan development authorities வந்து ஃபார்ட்டி த்ரீ, லேபரில் twenty five, state agricultural marketing போர்டில் வந்து two, court work in Chennai, அதாவது சென்னையில் கோர்ட் மட்டும் நமக்கு நைன்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் கோர்ட் வந்து ஃபோர் நைன்ட்டி டூ. ஆக்சுவலாக மேக்ஸிமம் வந்து கோர்ட்டில் தான் நமக்கு டைப்பிஸ்ட்டில் நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா கோர்ட்டில் தான் நிறைய கேசஸ் வரும், நமக்கு வந்து நிறைய ஒர்க்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் கோர்ட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒர்க் போயிடுச்சு பாருங்கள். ஸோ இது ரொம்ப ஆட் பண்ணோம் அப்படின்னா நியர்லி வந்து ஃபைவ் ஃபிஃப்டி கிட்டே வந்துடும். ஆனால் நமக்கு வேகன்சிஸ் பாருங்கள் two thousand four seventy seven மட்டும்தான். ஸோ அதில் வந்து கோர்ட் மட்டுமே நமக்கு நியர்லி இவ்வளோ போயிடுச்சு. ஸோ மித்த வேகன்சிஸ் வந்து ஆக்சுவலாக இங்கே கொடுத்துருக்க நான் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கொடுக்கல, சில டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் மேக்ஸிமம் நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து எப்படிலாம் ஃபில் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ரெவென்யூ வந்து ஃபோர்டீன் தான் இருக்குது அப்படிங்கும்போது மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு டேலேயே வந்து ரெவென்யூ ஃபுல்லாகவே சாரி ரெவென்யூவில் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃபோர்டீன் வேகன்சிஸ் தான் இருக்குன்றனால மேக்ஸிமம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபோர்டீனுமே ஃபஸ்ட்டு டேலேயே நமக்கு கம்ப்ளீட்டாக சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம நமக்கு நானூறு பேர் கூப்பிடுவாங்க per day, four hundred members.
Per day. So அதில் வந்து பதினாலு வேக்கன்சிஸ் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் வந்து நமக்கு எடுத்துருவாங்க. ஆக்சுவலாக இந்த இது நான் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா பேஸ்ட் ஆன் ப்ரொமோஷன் அதுக்கு வச்சு தான். ஏன் அப்படின்னா எப்படி எடுப்பாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, ஸ்டேட் சீனியாரிட்டி வச்சு எடுப்பாங்க. ஆல்ரெடி நான் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னா district seniority, so registration, revenue, town panchayat அதெல்லாம் வந்து நமக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டினால சீக்கிரம் போகும். அண்ட் then revenue வந்து ஒர்க் நிறையா இருக்கும். அது நீங்கள் டைப்பிஸ்டில் போனீங்க அப்படின்னா ரொம்ப ஒர்க் இருக்கும். ஆனால் பட் ப்ரொமோஷன் காரணமாக டே ஒன்லேயே கொஞ்சம் போஸ்ட் நியர்லி ஒரு ஒன் ஃபிஃப்டி போஸ்ட் அது போகும் ரெவென்யூ டே ஒன்லேயே. ஏன் அப்படின்னா வந்து ப்ரொமோஷன் வந்து சீக்கிரம் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு கிட்ட ஒரு விஷயத்துக்காக ரெவன்யூ கொஞ்சம் கூடுதல் எடுப்பாங்க அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து டவுன் பஞ்சாயத்து பாருங்க, நமக்கு ஏழு தான் இருக்குது. ஸோ மேபி வந்து ஃபஸ்ட்டு டேயில் ஃபில் ஆகலாம், இல்லை அப்படின்னா செகண்ட் டே வரைக்கும் போகலாம். ஏன்னா ஏழு ஏழு வேகன்சிஸ் தான் இருக்குது. அது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். லாஸ்ட் டைமோட இந்த தடவை கிட்ட நியர்லி ஆயிரம் வேகன்சிஸ், தௌசண்ட் வேகன்சிஸ் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப வேகன்சிஸ் எல்லாத்துலேயும் குறைஞ்சிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஹிந்து ரிலீஜியஸில் தேர்ட்டி ஃபோர் தான் இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து ஹண்ட்ரடுக்கு அபோவ் இருந்துச்சு. ஸோ பாருங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்க்கணும். ஸோ டவுன் பஞ்சாயத்து ஏழு ஏழு வேகன்சிஸ்னால மேபி ஃபஸ்ட் டேலேயும் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அது வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி நான் டாப் ஃபைவ் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து டைப்பிஸ்ட்டு கொடுத்துருப்பேன். டாப் ஃபைவ் டிபார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் டாப் டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு அதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருப்பேன். பெஸ்ட்டு டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பேன் for men and women. So top ten டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பேன். ப்ரொமோஷன்ஸ் வந்து எப்படி எப்படி போகும், என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு டாப் ஃபைவ்லேயும் சொல்லியிருப்பேன். நான் இது டாப் ஃபைவ் வந்து டைப்பிஸ்ட்டுக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இது விஏஓ அண்ட் ஜெஇ. ஸோ அதுலேயும் டாப் டென் டிபார்ட்மெண்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன் எப்படி வந்து நமக்கு வந்து ஃபில்லப் ஆகும், மேக்ஸிமம் வந்து அதில் என்ன ப்ரொமோஷன்ஸ் எப்படி எப்படி போவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெஸ்ட் டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து என்ன க்ரைட்டீரியால இந்த டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபில்லப் ஆகுது அப்படின்றதுலாம் சொல்லியிருப்பேன். மேக்ஸிமம் நீங்கள் பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க கைஸ். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸோ அந்த மாதிரி கமர்ஷியலும் வந்து நமக்கு நல்லா வந்து போஸ்டிங் வரும். ஸோ அதனால் வந்து அதுவும் ஃபஸ்ட்டு டே எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு டேலேருந்து எடுத்தோம் அப்படின்னா அது அறுபத்தெட்டு போஸ்ட் இருக்குன்றனால மேபி நமக்கு செகண்ட் டே ஆர் தேர்ட் டேல ஃபில் ஆகலாம். ஏன் அப்படின்னா செகண்ட் டேலே ஃபில் ஆயிரும் அப்படின்றத சொல்ல முடியாது. மேபி தேர்ட் டே வரைக்கும். ஏன்னா மேக்ஸிமம் போஸ்டிங் வந்து அறுபத்தெட்டு தான். மேக்ஸிமம் செகண்ட் டேலேயே வந்து ஃபில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அறுபத்தெட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ரெண்டு நாளாக போட்டால் கூட. ஏன்னா நம்ம நானூறு நானூறு எட்நூறு பேர் போவாங்க. எட்நூறு பேரில் வந்து அறுபத்தெட்டு போஸ்ட் அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து day one, day two, day three வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மார்னிங் செஷனில் இருக்கும், ஆஃப்டர்நூன் செஷனில் கண்டிப்பாக கிடைக்காது.
அதே மாதிரி நம்ம டே டூவில் வந்து அந்த மாதிரி சொல்கிறோம். இதே மாதிரி வந்து அதே மாதிரி வர செக்ரட்டரியேட்டு, ஸோ அது வந்து கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க டே டூவில். அதே மாதிரி ட்ரெஷரி, ட்ரெஷரியுமே வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம அந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க சம்பளம்லாம் வந்து இந்த ட்ரெஷரி, ஸோ அதுலேருந்து தான் வரும்னு சொல்லிட்டு, ஸோ நிறையா கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் அதில். ஸோ அதனால வந்து ட்ரெஷரியும் ஃபில் ஆகும். So treasury, local fund audit பதினஞ்சு வேகன்சிஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் இது ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேலேயே முடிஞ்சிடும் மேபி. ஸோ வந்து ரூரல் டெவலப்மெண்ட் அப்படிங்கும்போது இது வந்து செகண்ட் டேலேருந்து ஃபில்லப் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட் டேலேயே சில பேர் எடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் ஃபஸ்ட் டே செகண்ட் டே அப்படிங்கும்போது இரநூத்தி எண்பத்தி நான்கு போஸ்ட்டுங்கும்போது தேர்டு டேல கொஞ்சம் வந்து அப்போ சொல்லுவாங்கள்ல கொஞ்சம் போட்டி நிறையா இருக்கும் அப்படின்ற மாதிரினா தேர்டு டேல வந்து கொஞ்சம் வந்து ரஷ்அப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து டூ எயிட்டி ஃபோர் போஸ்ட் அப்படிங்கும்போது நமக்கு வந்து எட்நூறு பேர் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு போவாங்க அப்படின்னாலும் நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் எப்படின்னா நானூறு பேர் கூப்பிட்றாங்க அப்படின்னா நானூறு பேரும் போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வந்து ஜேஏ விஏஓவில் வந்து நிறையா நல்ல மார்க் எடுத்தவங்க அதில் போஸ்டிங் வாங்கிடுவாங்க. அவங்களுக்கும் டைப்பிஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அங்கே போகிறனால நமக்கு ரேங்க் அங்கே வேகன்சிஸ் ஃபில் ஆகும். இப்போ ஒரு கைட்டீரியா கைட்டீரியாக்கு வச்சுக்கலாம். இப்போ நானூறு பேர் கூப்பிட்டாங்க அப்படின்னா மேபி ஒரு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வரலாம், இல்லாட்டி த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வரலாம், இல்லாட்டி ஒரு த்ரீ டென் மெம்பர்ஸ் வரலாம். அட்லீஸ்ட் ஒரு நைன்ட்டி மெம்பர்ஸாவது நமக்கு ஆப்சென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து நமக்கு வந்து நியர்லி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து மொத்தமாகவே கவுன்சிலிங்க்கு, டைப்பிஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு நானூறு பேர் கிட்ட வரலை. அது டோட்டல் கவுன்சிலிங் சொல்கிறேன், ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் ஃபோர் ஹண்ட்ரட் டென் இந்த மாதிரி சம்திங் வரல லாஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு. ஏன் அப்படின்னா அவங்க விஏஓ ஜேஏக்கு போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி, இல்லை ஆல்ரெடி அவங்க ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி க்ரைட்டீரியா நானூறு பேர் கிட்ட வரல. அதே மாதிரி வந்து விஏஓ ஜேஏல வந்து லெட்ரு கொடுத்துருப்பாங்க. இல்லை எனக்கு இது வேண்டாம்னு சொல்லி லெட்ரு கொடுத்தவங்க மட்டும்தான் டைப்பிஸ்ட்டுக்கு கவுன்சிலிங்க்கு வருவாங்க. Not willing letter கொடுத்துருப்பாங்க, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வில்லிங் கொடு நான் வில்லிங் லெட்ரு கொடுத்துருப்பாங்க. அவங்க மட்டும் தான் டைப்பிஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க கைஸ். ஸோ டே டூலேயே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃபில் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் டே த்ரீன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி எடுப்பாங்க அப்படின்னா ஸ்கூல் எஜுகேஷன்ஸு, இந்த மாதிரி ஸ்கூல் எஜுகேஷனு, அதுக்கப்புறம் காலேஜ் எஜுகேஷன் இதெல்லாம் எடுப்பாங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க மாதிரி தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஹிந்து ரிலீஜியஸ் எடுப்பாங்க. ஏன்னா ஹிந்து ரிலீஜியஸ் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் வந்து அங்கெல்லாம் வந்து நமக்கு ஒர்க் இருக்காது அப்படின்ற மாதிரி எடுப்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கெல்லாம் ரீசன் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்ப்பாங்க, இன்னொன்று வந்து ப்ரொமோஷனுக்கு பார்ப்பாங்க, இன்னொன்று வந்து அவங்க கன்வீனியன்ட்டுக்கு எப்படி எப்படிலாம் பார்ப்பாங்கன்றதை தான் நான் இந்த இது கேட்டகரியில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் நான் வந்து அகெயின் சொல்ல வேணான்றதுக்காக நான் டேரெக்டாக வந்து சொல்லிட்டு போகிறேன். ஸோ தேர்ட் டேன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ட்ரெஷரிலாம் மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே முடிஞ்சிடும்.
அடுத்த தேர்ட் டே வச்சுக்கலாம், நமக்கு சில நேரத்தில் வரும். So one or two days third. So இதெல்லாம் தேர்ட் டே தான் வந்து இதாகும். தேர்ட் டே அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் எடுக்க மாட்டாங்க. ஸ்கூல் எஜுகேஷன் காலேஜ் எஜுகேஷன் எடுக்க மாட்டாங்கன்னா அப்படி கிடையாது. இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ இருபதுமே முடிஞ்சிருமா அப்படி கிடையாது. ஸோ தேர்டில் தான் கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட் அப் அப்படியே ரைஸ் அப் ஆகும். அந்த அதுக்காக சொல்கிறது. அது மாதிரி பப்ளிக் லைப்ரரிஸும் எடுப்பாங்க. ஸோ இது வந்து ஃபோர்த்து டே அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அக்ரி டிபார்ட்மெண்ட்டும் நமக்கு வந்து தேர்ட் டேலேருந்து கொஞ்சம் ஃபில்லப் ஆக ஆரம்பிச்சிடும். So maximum third to five six வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து டே நினைக்கிறேன், சம்திங் அந்த மாதிரி இருந்துச்சு நமக்கு. அக்ரி சிக்ஸ்த்தா செவன்த்தா தெரியல, சம்திங் அந்த மாதிரி போச்சு லாஸ்ட் டைம் நமக்கு. மேக்ஸிமம் அதுக்கப்புறம் செக்ரட்டரியேட் ஃபுல்லாக ஆயிரும். மேக்ஸிமம் பாருங்கள், இப்போயும் வந்து சொல்கிறேன், டிரான்ஸ்போர்ட் தேர்ட்டி எயிட் தான் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் இதுவும் தேர்ட் டே ஃபோர்த் டேயில் வந்து ஃபில்லப் ஆக ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் நமக்கு வந்து இது வந்து தேர்ட்டி எயிட் தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றனால சில கம்யூனிட்டி சில கம்யூனலில் வந்து நமக்கு வந்து சிக்ஸ்த்து டே செவன்த்து டே வரைக்கும் நமக்கு வரலாம். ஆனால் இதே பாருங்கள், டூரிசம்னா ஒரே ரெண்டே ரெண்டு போஸ்ட் தான் இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் எடுக்கணும். அப்படிங்கும்போது யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். ஆக்சுவலாக வந்து இதுவும் வந்து நான் வந்து காமனாக சொல்லிட்டு இருக்கேன் வேகன்சிஸ். இதுலேயே நம்ம ஸ்ப்ளிட் அப் பண்ணணும்ல. ஆக்சுவலாக ஜென்ரலில் இருந்தால் ஜென்ரல், இதே வந்து பிசியில் இருக்கா, பிசிஎம்ல இருக்கா, எம்பிசியில் இருக்கா, எஸ்சியில் இருக்கா, எஸ்டியில் இருக்கா, எஸ்சிஏல இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். அண்ட் then டிடபிள்யூவில் வருதா, பிடபிள்யூடியில் வருதா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும் கைஸ். ஏன்னா நான் காமனாக தான் கொடுத்துருக்கேன் வேகன்சிஸ். கொஞ்சம் இம்பார்ட்டண்டாக இருக்கிறதுக்கு மட்டும் நான் வேகன்சிஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது இந்த டூ வேகன்சிஸ் வந்து எதில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ அப்படி வச்சு தான் நமக்கு டே வந்து ஃபில்லப் ஆகிறது வந்து மாறும். ஏன்னா இப்போ வந்து பிசியில் சீக்கிரமாக ஃபில் ஆகுது அப்படின்னா அதே வந்து எம்பிசிலையோ பிசிஎம்லேயோ வந்து அந்தளவுக்கு ஃபில் ஆகாமல் வந்து மேபி வேகன்சிஸ் வந்து இருக்கலாம். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து டே வந்து ஃபில்லப் ஆகிறது மாறுறது. ஏன் அப்படின்னா வந்து ஒருத்தவங்க மட்டும் தான் எடுக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எப்படி எப்படிலாம் வேலையை எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம சொல்லலாம். அதனால ப்ரிடிக்டாக சொல்ல முடியாது, இந்த நாளே இந்த டிபார்ட்மெண்ட் முடிஞ்சிடும். ஆனால் வந்து ரொம்ப போகிறது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ரெவன்யூ இது சொன்னீங்க பதினாலு போஸ்ட் இன்னும் இதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டேலேயே முடிஞ்சு போயிடும் அப்படி வேணா சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கிறத சொல்லிடலாம். ஸோ இப்போ வந்து தேர்ட் டே ஃபோர்த் டேல ஓகே நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இது கோஆப்ரேட்டிவ் தேர்ட்டி செவன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து medical and rural forty six இருக்குது. சென்னை மெட்ரோபாலிட்டன் ஃபார்ட்டி த்ரீ இருக்குது. Labour twenty five, state agriculture marketing two இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகும். பட் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் எப்போ வந்து வரைக்கும் இருக்கும் அப்படின்னா மேபி வந்து ஃபைவ் சிக்ஸ்த்து அந்த டே வரைக்கும்லாம் இருக்கலாம்.
எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்கும் வந்து ஃபிஃப்த்து அண்ட் சிக்ஸ்த்து டே வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்கில் இருக்கிறது நிறைய பேர் எடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து இங்கேயும் வந்து நமக்கு வந்து ஒர்க் அவ்வளோவா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மேக்ஸிமம் நிறைய பேர் இதுவும் எடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த நாள் வரைக்கும் இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச போஸ்ட் இதெல்லாம் ஓரளவு நல்ல போஸ்ட் அப்படின்னு சொல்லி இருபத்தி மூணு டிபார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் நான். ஸோ பாருங்கள், மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த் அப்படின்னா இதுவும் வந்து நமக்கு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து டே அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் வந்து ஃபோர்த்து டே மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் வந்து ஃபோர்த்து டேக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் நமக்கு. கோஆப்ரேட்டிவ் நல்ல இதுதான். ஸோ இதுவும் வந்து நமக்கு ஃபோர்த்து டே ஸ்டார்ட் ஆயிரும், அது தேர்ட் டே. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்குது. இதுவும் வந்து நமக்கு வந்து தேர்ட் ஆர் ஃபோர்த் ஃபோர்த் வச்சுக்கலாம். இது நம்ம ஏன்னா third plus third first three டேஸில் வந்து நம்ம கொஞ்சம் டாப் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு சொல்கிறோம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கோர்ட் ஒர்க்ஸ் வந்து சென்னையில் மட்டும் நைன்ட்டி த்ரீ போஸ்ட் இருக்குது. மேக்ஸிமம் டைப்பிங் அப்படின்னா நமக்கு கோர்ட்டில் தான் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு வந்து வெறும் கோர்ட்டுக்கு மட்டும் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்ட் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக போனோம் அப்படின்னா கோர்ட்டில் மட்டும்தான் வேலை கிடைக்கும் அதுன்ற ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. ஸோ அதனால தான் கோர்ட்டை தவிர இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இதை தவிர நான் இங்கே ஏதாவது டிபார்ட்மெண்ட் சொல்லியிருப்பேன், ஆர்காலஜி அதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் இருந்தால் கூட உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு நீங்கள் கோர்ட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இருந்துச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் டைப் டைப் டைப்பிஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி தெரிஞ்சுட்டு போங்க. முக்கியமாக வந்து கோடு, போஸ்ட்டோட கோடு தெரியாமல் போகாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போஸ்ட்டோட கோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பார்த்து தான் நீங்கள் போ அங்கே வந்து ஜாப் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து போஸ்ட்டோட கோட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த வீடியோ சொல்லியிருப்பேன் இதை பற்றி. ஸோ இல்லை நீங்கள் கோர்ட் சென்னையில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ வந்து சென்னையில் மட்டுமே இதாக இருக்கும். இதெல்லாமா போலீஸ் இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் மில்கில் வந்து நமக்கு இருக்குது புதுசாக ஆட் பண்ணது. மில்க்லலாம் ஒன் ஒரே ஒரு போஸ்ட் தான் நினைக்கிறேன். போலீஸ்லலாம் வந்து செவன்ட்டி டூ போஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க விஏஓ ஜேஏகே. ஆனால் அதில் வந்து ஜென்ரலில் வந்து வெறும் ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருந்தாங்க. மித்ததெல்லாம் வந்து நமக்கு கேட்டகரியில் போயிடும். ஸோ இது வந்து விஏஓ ஜேஏ. ஸோ இந்த மாதிரி டைப்பிஸ்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் வேகன்சி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றதுனால நமக்கு டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு Counseling நடக்கும். ஸோ அதனால் அதை வச்சு தான் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து விஏஓ ஜேஏல போகிறதுனால தான் நமக்கு ரேங்க் முன்னாடி வர்றது. ஸோ அதை வச்சு தான் நமக்கு Counseling நடக்கும். மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும் கைஸ். ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸில் ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸ் இல்லாட்டி தேர்ட் டே வரைக்கும், ஃபோர்த்து டே மார்னிங் கூட வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ஃபோர்த்து டே ஓகே தான், இல்லாட்டி தேர்ட் டே வரைக்கும் ரொம்ப நல்லா டிபார்ட்மெண்ட், ஃபோர்த் டே வரைக்கும் வரைக்கும். அதுக்கப்புறம் போக போக நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் அது வந்து அவங்கவுங்க வந்து கே கம்யூனல் வைஸ் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும். Four day okay, fifth day கூட ஓகே தான். அதுக்கு மேலே சிக்ஸ்த் டே அப்படின்னு நீங்கள் வரீங்க அப்படின்னா அப்போதைக்கு வந்து அவங்கவுங்க கேட்டகரிஸில் இருக்கலாம். சில கம்மி கேட்டகரிஸில் நல்ல போஸ்ட்டே நான் உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா மேபி மேபி பிஎஸ்டிஎம் வித்தவுட் பிஎஸ்டிஎம்லாம் இருக்குல்ல. ஸோ அதை வச்சு நம்ம போடும்போது நமக்கு வந்து போஸ்ட் வேக்கன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம போஸ்ட் டிவிஷன் டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்குறோம் அப்படின்னா சில போஸ்ட் வந்து உமனுக்கு மட்டும் இருக்கலாம், அதுலேயே வந்து பிஎஸ்டிஎம் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது அந்த மாதிரி வேணால் உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபிஃப்த் டேக்கு மேலே இருக்கலாம். ஃபிஃப்த் டேக்கு மேலே வந்து சில பேர் ரொம்ப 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 நல்ல டிபார்ட்மெண்ட்டே கிடைக்கிற வாய் வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக வந்து இதுதான் வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் வந்து நமக்கு போஸ்ட்டு நமக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சில சில வேக்கன்சிஸ் தான் இருக்குது. அதை நான் வந்து போடல கைஸ். உங்களுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு ஃபுல் வேக்கன்சிஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அது ஒரு வீடியோ போடலாம். ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். எப்படி வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து வேக்கன்சிஸ்க்கு வந்து உமன் டிடபிள்யூ இது வித் பிஎஸ்டிஎம் வித்தவுட் பிஎஸ்டிஎம், அதே மாதிரி ex serviceman with P S T M without பிஎஸ்டிஎம்னு சொல்லி நம்ம வந்து போட்டுட்டோம் அப்படின்னா ஜென்ரல் இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா மிச்சம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரிஞ்சிடும். ஸோ இதை வச்சு நீங்கள் பார்த்துட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் எவ்வளோ ரேங்க் எவ்வளோ போஸ்ட் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு. நான் விஏஓ ஜேஏ டைப்பிஸ்ட் ஸ்டெனோ ஸோ இதை வச்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த வேகன்சிஸ்லாம் வந்து அவங்களுக்கு அப்படின்னு வந்து இதெல்லாம் ரிசர்வ் வேகன்சிஸ் மாதிரி. ஸோ அது வந்து ஜென்ரல் எடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம கழிச்சுட்டு தான் நம்ம வந்து ஜென்ரலாக பார்க்கணும். ஏன்னா அந்த ஜென்ரலில் தான் வந்து மேல் ஃபீமேல் எடுப்பீங்க. ஸோ இந்த வேகன்சிஸ்லாம் நம்ம கழிச்சிடறோம். அது விஏஓ ஜேஓவாக இருக்கட்டும், டைப்பிஸ்டாக இருக்கட்டும், ஸ்டெனோவாக இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் கழிச்சுட்டு தான் பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் போஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். சப்போஸ் நீங்களாம் ஓன் டிஸ்ட்ரிக்டில் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கம்யூனல் ரேங்க்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஓன் யூனிவர் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியரிட்டி வச்சு தான் முன்னாடி சொன்னேன் நான். ஸோ அந்த மாதிரி தான் கைஸ் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜாப் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா பார்க்கணும். ஏன்னா எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ரீக்ரெட் பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ லைக் பண்ணுறதை வச்சு தான் அடுத்தவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ கொஞ்சம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அண்ட் then கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். எனக்கும் அடுத்து ஃபர்தராக வீடியோஸ் போட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.